வணக்கம். நடிகர் விஜயின் மேலாளராக இருந்த PT SELVAKUMAR முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் முன்னிலையில் திமுகவில் இணைந்தார். விஜய் மக்கள் இயக்கத்திற்கு தூணாக இருந்தேன். தவெகவில் விஜய் ரசிகர் மன்றத்தினருக்கு முக்கியத்துவம் இல்லை என்று தவெக தலைவர் விஜய் அவர்கள் மீது பல்வேறு குற்றச்சாட்டுகளை முன்வைத்தவர் செல்வகுமார் தற்பொழுது கட்சிக்கு புதிதாக வந்தவர்களால் எங்களை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை, தவெகவுக்கு புதிதாக வரும் நபர்களால் விஜய்க்கு வழிகாட்ட முடியாது என்றும் திமுகவின் கட்டமைப்பு என்னை ஈர்த்ததால் நான் உருவாக்கிய கலப்பை மக்கள் இயக்கத்தை திமுகவில் இணைத்து விட்டேன் என்றும் செல்வகுமார் அவர்கள் தெரிவித்திருக்கிறார். பல அரசு பள்ளிக்கூடங்களுக்கு வகுப்பறை கலையரங்களை தன் சொந்த செலவில் கட்டி கொடுத்த மக்கள் சேவகர், தென் மாவட்டங்களில் சிறந்த நன்கொடையாளரும் விருது பெற்ற கலப்பை மக்கள் இயக்க நிறுவன தலைவர் PT SELVAKUMAR தலைமையில் 50க்கும் மேற்பட்ட நிர்வாகிகள் திமுகவில் இணைந்தனர். தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் முன்னிலையில் சென்னை அண்ணா அறிவாலயத்தில் இன்று காலை கன்னியாகுமரி மாவட்டத்தில் பல அரசு பள்ளிக்கூடங்களுக்கு வகுப்பறைகள் மற்றும் கள அரங்கங்களை தன் சொந்த செலவில் கட்டி கொடுத்த மக்கள் சேவகரும் தென் மாவட்டங்களில் சிறந்த கல்வி நன்கொடையாளர் விருது பெற்றவருமான கலப்பை மக்கள் இயக்க நிறுவன தலைவர் PT SELVAKUMAR தலைமையில் 50க்கும் மேற்பட்ட நிர்வாகிகள் திமுகவில் இணைந்தனர். அப்பொழுது அமைப்பு செயலாளர் RS Bharathi, Chennai கிழக்கு மாவட்ட செயலாளர் PK Sekarbabu, Kanyakumari கிழக்கு மாவட்ட செயலாளர் மகேஷ், ஆலங்குளம் தொகுதி சட்டமன்ற முன்னாள் உறுப்பினர் பால் மனோஜ் பாண்டியன் ஆகியோர் உடன் இருந்தனர். திமுகவில் இணைந்த கலப்பை மக்கள் இயக்க நிர்வாகிகளின் விவரமானது: கன்னியாகுமரி மாவட்ட தலைவர் வழக்கறிஞர் பாலகிருஷ்ணன், மாவட்ட அமைப்பாளர் தோப்பூர் அனிதா, மாவட்ட பொருளாளர் SI சந்திரன், கலப்பை மக்கள் இயக்க கௌரவ ஆலோசகர் விஜயன், மாநில துணைத் தலைவர் நந்தகுமார், மாநில செயலாளர் ராஜ்குமார், மாநில இளைஞரணி செயலாளர் ரவிமுருகன், மாநில பொறுப்பாளர் நாகர்கோவில் பாலகிருஷ்ணன் உள்ளிட்ட பல்வேறு முக்கிய நிர்வாகிகளும் தற்பொழுது திமுக தலைவர் மு.க. ஸ்டாலின் அவர்களின் தலைமையில் திமுகவில் தங்களை இணைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கான அந்த பொறுப்பு விவரம் வரக்கூடிய நாட்களில் அளிக்கப்படும் என்ற விவரமானது வெளியாகி இருக்கிறது.